பொறாமையை நீ சரியா புரிஞ்சுக்கோ. என்கிட்ட இல்லாதது அவங்கிட்ட இருக்கக்கூடாது. இது ஓரளவு புரியுது. அடுத்து சொல்றாரு, என்கிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. மூணாவது தான் சூப்பர், அவன் ஒருத்தனே இருக்கக்கூடாது. இதுதான் பொறாமையினுடைய லட்சணங்கள் இல்லையா? அது ஒரு மாதிரி
அதே வள்ளுவர் அதை தான் சொன்னாரு, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா ஈன்றது அறம்.
அழுக்கா
இதை விட இதை சுருக்கமா சொல்லவே முடியாது. எது அறம் அப்படின்றது எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கேள்வி. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தனி மனித அறம் உண்டு, குல அறம் உண்டு, மானுட அறம் உண்டு. ஏன்னா அறம் என்பது அவ்வளவு பெரிய விஷயம். இதை எப்படி சுருக்கமா சொல்றதுனாக்கா வள்ளுவர் ஏழு சொற்கள்ல சொல்லிட்டார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல். வெகுளின்னா கோவம், அழுக்காறுன்னா பொறாமை, அவான்றது பேராசை, வெறும் ஆசை இல்லை, அது பேராசை.
ஆசை.
வெகுளி இன்னாச்சொல், சுள்ளுன்னு சொல்ற ஒரு சொல்லு. எவ்வளவு காயங்கள் ம-, மனசுல இருக்குல்ல. தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அல்ல என்ன நுட்பம் பாருங்க. தீயினால் சுட்ட புண், ஏன்னா புண்ணுதான் ஆறும், ஆறாதே நாவினால் சுட்ட வடு. வடு ஆறவே ஆறாது.
அது இன்னொரு அழகு வாத்தியார் சொல்லுவார், இந்த வடு ஏன் வடுன்னு சொன்னார்னா, நினைக்கும் போதெல்லாம் அந்த வடு புண்ணாயிடுமா, வடுவா இருந்தது புண்ணாயிடுமா.
ஆ.
அவன் அன்னைக்கு அப்படி சொன்னானே, அன்னைக்கு அப்படி சொன்னானே அப்படின்னு.
ஆமா, சில சொற்களை மறக்கவே முடியல. சொல்லப்பட்டு எத்தனை காலங்கள் ஆனாலும் அந்த சொல்லுதான் நிக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆள் ஆயிரம் நல்லது செஞ்சிருக்கட்டுமே, முதல்ல அதுதான். என்ன ஒண்ணு நினைவு வச்சுக்கணுங்க, நாம நாம செஞ்சது நிக்கவே நிக்காது, நம்ம சொன்னது மாத்திரம்தான் நிக்கும் இந்த உலகத்துல. அது, அது, அதுதான் இன்னாச்சொல். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா ஈன்றது அறம். இதை எது ஒதுக்கி யார் வாழறானோ அவன் தான் அறத்தோடு வாழ்கிறவன். அதனுடைய எசன்ஸ் தான் இந்த அழுக்காரை பற்றிய இக்கரைக்கு அக்கறை பச்சை பாடல். ஆ, அடுத்தது.
ஒரு சின்ன அசை, ஒரு லைட்டர் வெயின்ல இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாம் நம்ம ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து இதை நம்ம ஊராக மாற்றினவர்கள் இல்லையா?
ஆ. ஆ.
ஒருத்தர் ஒருத்தரும் அவங்கவுங்க துறையில் சமையல்லேருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய தொழில் வரைக்கும் எல்லாரும் இங்கே வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தானே இருக்குது.
ம்.
அதுக்கு யார் காரணம்? இவங்க தானே காரணம். முந்தியெல்லாம் எங்கள் ஊர்லேருந்து ஒரு குட்டி பொண்ணு சிங்கப்பூருக்கு வந்தால் உடனே ஸ்டாண்டர்டாக ஒரு பாட்டு பாடிடுவோம். என்ன பாட்டு?
ம்.
நம்மூர் சிங்காரி singapore வந்தாடா, பொட்டும் வச்சு பூ முடிச்சு நின்னாடா, பொட்டும் வச்சு பூ முடிச்சு நின்னாடா, லா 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 லா. அதெல்லாம் இருக்குல்ல. எனக்கு இன்னைக்கு வரும்போது அது தோணுச்சு.
லா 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 லா. எப்போ வந்ததுன்னா, நண்பர் கணேஷ் ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட்டு போனார் மத்தியானம்.
தயிர் சாதத்தை பார்த்து இந்த பாட்டு ஞாபகம் வந்தது.
இல்ல பாரு, எங்க எது வரும்னு தெரியாது, அதான் கேளு.
எவ்வளவு கொடுமைகள் இந்த உலகத்தில் இருக்குன்னு பாருங்க. எங்க சூப்பர் ஸ்டாரை நினைச்சேன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
இல்ல கேளுங்க, கணேஷ் அது பண்ணும்போது எனக்கு இந்த அந்த டியூன் ஞாபகம் வந்தது.
ஆ, ஆ.
அப்படின்னும் போது நீங்க ஞாபகம் வந்தீங்க.
ம்.
நாடு விட்டு நாடு வந்து வீடு விட்டு வீடு வந்து பாடுபட்டு வாழுகிறோம் சம்போ.
ம்.
சரியா? நாடு விட்டு நாடு வந்து வீடு விட்டு வீடு வந்து பாடுபட்டு வாழுகிறோம் சம்போ. அப்புறம் கூடு விட்டு
ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து ட்ரேட் டாரிஃப் அறிவிச்ச பிறகு ஒரே தைரியத்தோடு வாழ்கிற உங்களை எப்படி பாராட்டினாலும்
கூடு விட்ட பறவை எல்லாம் கொஞ்சு கடல் தாண்டி வந்து கொண்டாட்டம் போடுதடி சம்போ. நல்லா இருக்குல்ல? கூடு விட்ட பறவை எல்லாம் கொஞ்சு கடல் தாண்டி வந்து கொண்டாட்டம் போடுதடி சம்போ. செந்தமிழ் காவம்மா எங்க singapore தீவம்மா, செந்தமிழ் காவம்மா எங்க singapore தீவம்மா. என்ன சொல்லுங்க?
நம்ம அந்த இலக்கிய தாக்கமும் கவிஞர்கள் அதனால் அடைந்த பாதிப்பையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லை, எந்த இடத்துல கண்ணதாசன் வந்து இலக்கியத்தை எடுப்பாருன்றது வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாகவே இருக்கும். நமக்கு நினைத்தே பார்க்க முடியாத இடம். சவாலே சமாளின்னு ஒரு படம். என்னங்க, யாராவது அதெல்லாம் பார்த்த ஏஜில் ஒருத்தர் கூட இல்லை, அவ்வளவு இளைஞர்களின் கூட்டம் இங்கே இருக்கிறது.
எங்க கை தூக்குங்கப்பா, சவாலே சமாளி படம் பார்த்தவங்க.
அதுல பரவாயில்ல.
இது கொஞ்சம் ஓரளவு ஆ கொஞ்சம் ஆளுங்க.
ஆ சரியா கை தூக்கினா வயசு தெரிஞ்சிடும், பல பேர் தூக்காம இருக்காங்க. சவாலே சமாளி படத்துல சிவாஜி சாரும் ஜெயலலிதா மேடம், அதுல அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கான கல்யாணம்ன்றது விபரீதமான ஒரு சூழல்ல அந்த கல்யாணம் நடந்துரும். திருமணம் நடந்த பிறகு அவங்க மேடம் வந்து என்னை நீ தொடக்கூடாதுன்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ சிவாஜி சார் பாடுற மாதிரி ஒரு பாடல். இது வந்து படமே அப்போ டென்ஸ் டென்ஸ்டாக இருக்கும். அப்போ வந்து அந்த ஹீரோயின் ரொம்ப பணக்கார வீட்டிலேருந்து வந்து ஒரு குடிசையில் வந்து இருக்கா. தன்னுடைய கணவனை பார்த்து, உங்களுக்கு மட்டும் ஏதாவது மானம் ஏதாவது இருந்ததுன்னா என் மேலே நீங்கள் உங்கள் விரல் கூட படக்கூடாதுன்னு சொல்கிறா. அப்போ ஒரு கதாநாயகன் பாடுகிற பாட்டு. இவ்வளோ முக்கியமான ஒரு பாட்டில் கண்ணதாசனுடைய மனம் எதை நாடி போகிறது என்றால், என்னை தொடாத நீ சொன்னல, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. என்ன அழகில்ல கவிதைன்னா இதுதான் கவிதை.
அவருடைய வார்த்தைகள் எவ்வளவு எளிமை பாருங்க. இப்ப நான் சொன்ன இதுல எந்த வார்த்தையாவது கடினமான வார்த்தை இருக்கா? பயங்கரமான அதெல்லாம் கிடையாது. அதனால்தான் கவிஞர் ஜெயமோகன் ஒரு முறை எழுதினார், கண்ணதாசனுடைய கவிதை நமக்கு ஏன் அவ்வளவு பிடிக்கிறதுன்னு எழுதினார். இந்த கூட்டமான உள்ளூர் பஸ்ஸில் ஒருத்தன் போயிட்டே இருக்கான், ஒரே வேர்த்து கொட்டுது அவனுக்கு, கூட்டம்னா நெறியுது. சே, எப்பதான் இந்த பயணம் முடியும் திரும்பி பார்த்தா பக்கத்து சீட்ல அந்த வருடம் உலக அழகி போட்டியில முதல் பரிசு வாங்கின உலக அழகி உட்காந்துருக்கா. எப்படி இருக்கும் அவனுக்கு? இதை எழுதிட்டு ஜெயமோகன் சொன்னார், அந்த படம் விளங்காத, இந்த படத்தை பத்தி இல்லை, இது நல்ல படம் தான், அந்த படம் கூட விளங்காத படமா இருக்கும், அதுல நடிச்ச ஹீரோ ஹீரோயின் விளங்காம இருப்பாங்க, டைரக்டர் சுத்தமாவே விளங்காம இருப்பாங்க, கதை எந்த விதத்துலயும் நல்லா இருக்காது. ஸோ பொருத்தமே இல்லாத ஒரு சூழலில் கண்ணதாசனுடைய ஒரு பாடல் வைர வரிகளை சுமந்து இருக்கும். இது எப்படி இருக்கும்னா, புழுக்கமான உள்ளூர் பஸ்ஸில் உலக அழகியை சந்தித்தது போல இருப்பதுதான் கண்ணதாசனுடைய கவிதை என்று சொன்னார். இப்ப இதை பாருங்க, இது நல்ல படம். ஒரு முக்கியமான ஒரு கட்டம் அதுல, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. எழுதிட்டு அடுத்த லைன் அவருடைய மனம் எப்படி இலக்கியத்தை நாடுறது பாருங்க. புதியதல்லவே தீண்டாமை என்பது, புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. அதை நீயா சொல்லலடி, எங்கேருந்தோ இரவல் வாங்கி நீ சொல்லியிருக்க. எங்க இரவல் வாங்கினது நம்ம யோசிப்போம்ல, இந்த வார்த்தையை எங்கிருந்து இரவல், திருநீலகண்டரின் மனைவி சொன்னதுன்னு சொல்லி அடுத்த லைனை எழுதுறார். இளமை துறக்க வல்லேன் அல்லேன் என்று பட்டினத்தார் சொன்ன அந்த திருநீலகண்டரினுடைய கதை. மனைவி சொன்ன, மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன். மனைவி சொல்லிட்டா தீண்டு வீராயின் எம்மை திருநீலகண்டம்னு சொல்லிட்டார். அவரு தவறான ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாரு. இதெல்லாம் மேடையில சொல்றதுக்கே சூழல், காலச்சூழல் அப்படி இருக்கு. தவறான இடத்துக்கு போயிட்டு வந்தாரு. மனைவி அதனால கோபம் அடைந்து சொல்றா, இனிமேல் என்னை தீண்டக்கூடாதுன்னா என்னைன்னு சொல்லல, தீண்டி வீராயின் எம்மை திருநீலகண்டம்னு சொல்லிட்டாரு. திருநீலகண்டத்தின் மீது ச-, சத்தியம் தீண்டக்கூடாதுன்னா, அதனால இளமை துறந்து முழுக்க முழுக்க துறவி போலவே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது பெரிய புராணத்திலே இருக்கிற ஒரு நாயன்மாருடைய கதை. இங்க இந்த சிச்சுவேஷன்ல இந்த, இந்த எப்படி நினைவு வந்தது கண்ணதாசனுக்கு? புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது திருநீலகண்டரின் மனைவி சொன்னதுன்னு சொன்னார் பாருங்க. அதுதான் அந்த இலக்கிய தாக்கம். கண்ணதாசனுக்கு பிறகு அந்த சிம்மாசனத்திலே யாருமே இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மகாகவி பாரதி மூன்று கவிஞர்களை பற்றி சொல்லியிருக்கிறார்.
யா மகாகவி பாரதி சொல்றதுக்கு சரியான ஆள். இப்போ ஒரே ஒரு மொழி தெரிந்த பர்சனா நான் இருக்கேன் இல்லையா, tamil மட்டும்தான் எனக்கு தெரியும். எங்க மொழி மாதிரி இந்த உலகத்துல ஒரு மொழி இல்லைன்னு நான் சொன்னா என்னுடைய வாக்கு வாக்கை நீங்க எடுத்துக்கவே கூடாது. ஏன்? நான் எதோடையுமே அதை ஒப்பிடலை, அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும்? ஆனா மகாகவி பாரதி இதை சொல்லுவதற்கு எல்லா தகுதியும் உடையவர். ஏழு மொழிகள் அவருக்கு தெரியும். படிக்க எழுத பேச ஏழு மொழிகள் அவருக்கு தெரியும். விக்டர் ஹியூகோவை பிரெஞ்சிலேயே படித்த மகா பாக்கியசாலி தான் பாரதி. நம்மளாம் அதோட மொழிபெயர்ப்பை படிச்சே கிறங்கி போறோம். ஆனா விக்டர் ஹியூகோவை பிரெஞ்சிலேயே படிச்சிருக்கார். அப்படி பல மொழிகள் தெரிந்த பாரதி வந்து சொன்னார் நம்மிடம், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று சொன்னார். இப்போ இந்த சிம்மாசனத்தில் உட்காரப்பட்ட வைக்கப்பட்ட மூன்று பேர் யாரு? கம்பன், வள்ளுவன், இளங்கோ. நீங்க இதுல என்ன அப்சர்வ் பண்ணிருப்பீங்கன்னா, இது குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல இல்ல. கால வரிசைப்படி இருந்தா வள்ளுவன், இளங்கோ, கம்பன் இருக்கணும். ஆனா பாரதி அப்படி வைக்கல. கம்பனை போல், கம்பன் தான்டா முதல்ல, மத்த எல்லாரும் அதற்கு பிறகுதான். கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்தது. இதை எடுத்துக்கிறாரு கண்ணதாசன். கம்பன் ஏமாந்தான். அந்த பாடல், அந்த காட்சி உங்களுக்கு நினைவு இருக்கும். அந்த கமல்ஹாசனை அந்த இளமை பருவத்தில் கண்டுகளித்த நம்மை விட பாக்கியசாலிகள் யார் இருக்க முடியும்? நிழல் நிஜமாகிறது படத்துல கம்பன் ஏமாந்தான், கன்னியரை ஒரு மலர் என்றானே, கற்பனை செய்தானே கம்பன் ஏமாந்தான்.
வள்ளுவன் இளங்கோ பாரதி என்றொரு வரிசையை நான் கண்டேன். அந்த வரிசையில் உள்ளவர் மட்டுமல்ல, அட நானும் ஏமாந்தேன். கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே, கற்பனை செய்தானே. கம்பன் ஏமாந்தான்.
Hi friends, thank you for watching my video. Please subscribe to my channel. Like my videos. Bye. Bye friends.